நம்ம பார்க்க போகிறது பயிற்சி 1.2ல் second sum question பாருங்கள். ஏ ஈக்குவல் 1, 2, 3, 4 எக்ஸட்ரா 45 வரைக்கும் இருக்குது. மற்றும் ஆர் என்ற உறவு ஏயின் மீது ஓர் எண்ணின் வர்க்கம் என வரையறுக்கப்பட்டால் ஆரை ஏ கிராஸ் ஏயின் உட்கணமாக எழுது. மேலும் ஆருக்கான மதிப்பகத்தை வீச்சகத்தையும் காண்க. நமக்கு பாருங்கள், இப்போ கொஷின் ஏ கொடுத்துட்டாங்க. இதை வச்சு ஆர் கண்டுபிடிக்கணும். ஆர் என்ன சொல்லியிருக்காங்க? ஏவோடைய வர்க்கம்னு சொல்லிட்டாங்க. வர்க்கம்னா நமக்கு இது ஒரு ஒரு நம்பர் வர்க்கப்படுத்தும் போது கிடைக்கும் பார்த்தீங்களா நம்பர்ஸ், அதுதான் ஆரோடைய நம்பர்ஸ். அது இதுக்குள்ளே இருக்கும் 45க்குள்ளே இருக்குமா? அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், ஏ எடுத்து எழுதிக்கலாம். 1, 2, 3, 4, எக்ஸட்ரா இந்த மாதிரி 45 வரைக்கும் எழுதிக்கலாமா? இப்போது ஆர், இப்போ ஆர் என்ன சொல்லிட்டாங்க, ஏவோடைய ஒரு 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 நம்பருக்குமே வர்க்கம் கொடுத்துருக்காங்களா? அப்போ 1, 1 ஸ்கொயர், 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான். அடுத்து 2, 2, 2 ஸ்கொயர், 2 ஸ்கொயர் பண்ணால் 4. அடுத்து பாருங்கள் 3, 3 ஸ்கொயர், 3 ஸ்கொயர் பண்ணால் 3 3 9. அடுத்து பாருங்கள் 4, 4 ஸ்கொயர், 4 ஸ்கொயர் பண்ணால் 4 4 16. அடுத்து 5, 5 ஸ்கொயர், 5 ஸ்கொயர் பண்ணால் 5 × 5 25. அடுத்து 6, 6 ஸ்கொயர், 6 ஸ்கொயர் பண்ணால் 6 × 6 36. அடுத்து 7, 7 ஸ்கொயர் பண்ணோம்னா 7 7 7 பெருக்கல் 7 போட்டு 49 வருமா? நமக்கு 45க்குள்ளே தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க அவங்களே. அப்போது நமக்கு 6, 6 ஸ்கொயரோட முடிஞ்சு போயிடும். சரிங்களா? அப்போது இது ஸ்கொயர் பண்ணி எழுதும் போது புள்ளியில் 1, 1 வருமா? 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான். 2, 2 ஸ்கொயர் பண்ணால் 4, 3, 3 ஸ்கொயர் பண்ணால் 9, 4, 4 ஸ்கொயர் பண்ணால் 16, 5, 5 ஸ்கொயர் பண்ணால் 25, 6, 6 ஸ்கொயர் பண்ணால் 36. சரிங்களா? இப்போ 6 எடுத்து எழுதியாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க, ஏ கிராஸ் ஏ கேட்டிருக்காங்களா? ஏ கிராஸ் ஏ அப்படின்னும் போது ஏ என்ன, 1, 2, 3, 4, 5, இந்த மாதிரி 45 வரைக்கும் இருக்குன்னு கொடுத்துட்டாங்க அவங்களே. கிராஸ் அதே போல் 1, 2, 3, நீங்கள் கொஷினை கொடுத்து 4 வரைக்கும் நிறுத்தினாலும் சரி, இல்லை 5, இது எல்லாமே இந்த 45க்குள்ளே அடங்குறது தான். சரிங்களா? எக்ஸட்ரா 45. இது ஒன்று ஒன்றுத்துக்கு நம்ம புள்ளி ஃபார்முலேஷன் நம்ம எழுதணும்னா கிட்டத்தட்ட வந்து 2000க்கு மேலே வந்துடும். சரிங்களா? அதனால் ஷார்ட்டாக என்ன பண்ணலாம், புள்ளி பெருக்கிறதுக்கு ஆட் பண்ணி எழுதும் போது இதை எடுத்து ஃபஸ்ட்டு எழுதுவோமா, 1, 1, அடுத்து எழுதுவோமா 1, 2, இந்த மாதிரி எக்ஸட்ரா. இது ஸ்டார்டிங் 1, 1ல் வந்துச்சு. ஃபைனலாக எதில் முடியும், 45, 45ல் முடியுமா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கலாம் 45, 45.
சரிங்களா? ஏன் ஃபுல் நம்ம எழுத முடியாது அவ்வளோ நம்பர்ஸையும். இப்போது ஏ கிராஸ் ஏ வந்து கண்டுபிடிச்சி எழுதியாச்சு. இப்போது இந்த ஆறு இருக்குது பார்த்தீங்கன்னா, இதில் இருக்க நம்பர்ஸ் இதில் இருந்துச்சுன்னா இதுக்கு இது உட்கணம். என்ன இருக்குது? 1 கமா 1, 1 கமா 1 இதில் இருக்கா? அடுத்து 2 கமா 4, 2 கமா இங்கே என்ன இருக்குது? 4. புள்ளியில் எடுத்து எழுதும் போது 2 கமா 1, 2 கமா 2 எடுத்து எழுதுவோம். இப்போ 2 கமா 4 இருக்குது. அடுத்து என்ன? 3 கமா 9. இப்போ 3 கமா 9, 9 இதுக்குள்ளே இருக்குது. அடுத்து பாருங்க, 4 கமா 16, 4 கமா 16 இதுக்குள்ளே இருக்குது. 5 கமா 25, 5 கமா 25 இதுக்குள்ளே இருக்குது. 6 கமா 36-உம் 45க்குள்ளே 36 இருக்குது. இப்போ எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. அப்போ என்ன வரும்? ஆர் உட்கணம் பார்த்தீங்கன்னா ஏ கிராஸ் ஏ. எப்போ இதில் இருக்க எல்லா உறுப்பும் இருக்கிறதுனால இதுக்கு ஆருக்கு உட்கணம் ஏ கிராஸ் ஏ. ஸோ எடுத்து எழுதும் போது அப்போது இப்போ அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? இப்போ வந்து இது உட்கணமாக எல்லாம் கேட்டிருக்காங்களா? உட்கணம் நம்ம ப்ரூவ் பண்ணியாச்சு. அடுத்து என்ன கேட்குறாங்க? ஆறுக்கான மதிப்பகம் கேட்டிருக்காங்களா? அப்போது மதிப்பகமும் வீச்சகமும் கேட்டிருக்காங்க. மதிப்பகம், அடுத்து பாருங்கள் வீச்சகம், ரெண்டு கேட்டிருக்காங்களா? இப்போது ஃபஸ்ட்டு மதிப்பகம். மதிப்பகம்னா ஒன்றும் இல்லை. இப்போ இங்கே ஆறு இருக்குது பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு இருக்கிறது மதிப்பகம், ரெண்டாவது இருக்கிறது நம்பர்ஸ்னால் வீச்சகம். அப்போது மதிப்பகம் பார்த்தீங்கன்னா 1 கமா 2 கமா 3 கமா 4 கமா 5 கமா 6, இதுதான் மதிப்பகம். 1 கமா 2 கமா 3 கமா 4 கமா 5 கமா 6, இது மதிப்பகம். வீச்சகம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா? 1 கமா 4 கமா 9 கமா 16 கமா 25 36, இதெல்லாம் வீச்சகம். எடுத்து எழுதிக்கலாமா? 1 கமா 4 கமா 9 கமா 16 கமா 25 கமா 36, இது வீச்சகம். சரிங்களா?